அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், நேற்றைய தினம் மதுரை உயர்நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில், அதாவது கேஸ் வந்து அந்த அதாவது administrative secretary committee, administrative synod administrative committee வந்து போட்டிருந்தாங்க. அதை வந்து எதிர்த்து வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. அந்த வழக்கில் வந்து மார்ஷல் பொன்ராஜ் என்கிற நம்முடைய திருச்சபை சகோதரர் வழக்கு தொடுத்திருக்கிறார். யார் மீதெல்லாம் என்றால் டெப்டி மாடரேட்டர் மற்றும் ஜெனரல் செக்ரட்டரி, ட்ரெஷரர் மற்றும் பேராயர், மதுரை பேராயர் மீது வழக்கு தொடுத்திருக்கிறார். அது நேற்று தினம் இருபத்தி மூன்றாம் தேதி அது W P M D nineteen nine twenty five bar twenty five இது வந்து இன்ட்ரீம் ஸ்டே, அதாவது அந்த வழக்கு முடிவு வரைக்கும் இடைக்கால த தடை உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கமிட்டி செயல்படாது. இந்த தேர்தல், அதாவது இவங்க நடத்தின தேர்தலுமே அது ஸ்டே தான். இப்போ இவங்க பிரேயர் என்னன்னா, இந்த தேர்தல் வந்து முறைகேடாக நடந்திருக்கிறது, இந்த தேர்தலை ரத்து செய்ய வேண்டும், எங்களுக்கு மறுபடியுமாக இந்த கமிட்டியும் ரத்து செய்ய வேண்டும், இந்த நீதிபதியை வைத்து எங்களுக்கு தேர்தல் நடத்த வேண்டும் என்று இவருடைய கோரிக்கை. இந்த கோரிக்கை விசாரணை வந்து அடுத்த அடுத்த விசாரணை வந்து பதினொன்று எட்டு, அதாவது ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் செய்கிற எல்லா தில்லுமுள்ளுகளையும் கர்த்தர் எதிர்க்கிறார். இதில் வந்து ரெண்டு தில்லுமுள்ளு நினச்சி ஏற்கனவே நம்முடைய வீட்டு வீடியோவில் நம்ம போட்டிருந்தோம். அதாவது பெர்னாண்டோ ரத்னராஜா அவருடைய சம்பந்தக்கார், அவருடைய மகனுக்கு இப்பொழுது திருமணம் நடந்தது அல்லவா, அந்த அவர் சம்பந்தக்காரர் இருந்த திருச்சபையில் இவருக்கு வேண்டிய குருவானவரை அங்கே வைத்து அங்கே உள்ள குருவானவரை நகட்டி அங்கு நடந்த தில்லுமுல்லாம் இதுக்கு ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வீடியோக்கு முன்பாக நான் போட்டிருந்தேன். அங்கு அவ்வளவு தில்லுமுள்ளு நடந்தது. இவர் இல்லாத ஓட்டெல்லாம் இருக்கிறது போல காட்டுகிறார். அதாவது நிறைய தில்லுமுள்ளு, அந்த வீடியோவை நீங்கள் பார்த்தால் புரியும். அது அப்படி நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கிறது. ஆகவே இந்த கமிட்டிக்கு கலைக்க வேண்டும், நீதிபதியை இந்த கமிட்டியில் எங்களுக்கு நீ தேர்தல் நடத்துவதற்கு ஓய்வு பெற்ற நீதிபதி தர வேண்டும் என்று இந்த யார் மார்ஷல் பொன்ராஜ் என்கிற சகோதரர் வழக்கு பதிவு செய்தார். அது இப்போ தற்காலிகமாக ஸ்டே ஆர்டர் ஆகியிருக்கிறது, இன்ட்ரீம் ஸ்டே ஆகியிருக்கிறது. இதே போல தான் திருநெல்வேலியில் கமிட்டி போட்டாங்க, அதுவும் அந்த ஸ்டே ஆர்டர் ஆகிருக்கு. அந்த வழக்கு நேற்றைய தினம் வந்தது, அது திரும்பவும் தள்ளி போடப்பட்டிருக்கிறது, அடுத்த மாதத்துக்கு தள்ளி போடப்பட்டிருக்கிறது. அங்கே திருநெல்வேலியிலையுமே எங்களுக்கு வந்து நீதிபதி வைத்து தான் இந்த தேர்தலை நடத்த வேண்டும், இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி எல்லாம் ஒரு தர பட்சத்தில் இருக்கிறது. அதாவது டி எஸ் ஜெயசிங் பட்டணம்பொடி அவருக்குரிய அணியில் உள்ளவர்களை பன்னிரெண்டு பேர் போட்டிருக்கிறாங்க. ஆகவே இந்த கமிட்டி செல்லாது என்று வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். ஆக இந்த மதுரையிலையும் இதே போல் நடந்திருக்கிறது, திருநெல்வேலியும் அதே போல் நடந்திருக்கிறது. தூத்துக்குடியில இப்பொழுது ஜஸ்டிஸ் ஜோதிமணி ஐயா அவர்கள் மூலம் தேர்தல் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. அங்கேயும் என்ன செய்தார்கள்? தீமோத்தேயுவை குறுக்கே அனுப்பி அவர்தான் அடு கமிஷனரி, bishop கவுன்சில் கமிஷனரி என்று சொல்லி அவரை அனுப்பி அவர் ஒரு தடபுடலாக ஒரு பேட்டி கொடுத்தார். அதற்கு ஒரு தண்டனை வந்திருக்கிறது. அதற்கு இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்று சொல்லி நீதிமன்றத்தில் அவர் அழைத்திருக்கிறார்கள். அவர் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே டபுள் பெஞ்சில் ஒரு நீதிபதி ரெண்டு ஒரு நீதிபதி ஜோதிமணி ஐயாவை போட்டிருக்கிறார். அவருக்கிலே இரண்டு நீதிபதிகளை வைத்திருக்கிறார், ஓய்வு பெற்ற நீதிபதி வைத்திருக்கிறார். அவர் திறமையாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இவர் குறுக்கே வந்து தேர்தல் தேதியை நான் பிற்பாடு சொல்லுவேன் என்று பிரஸ் மீட் கொடுத்தார். ஆகவே இப்பொழுது அவருக்கும் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்று நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு பதிவிட்டு அவர் கோர்ட்டில் ஆஜராக உயர்நீதிமன்ற நீதிபதி அவர்கள் ஆர்டர் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே நீதிமன்றத்துக்கு சென்ற பிறகு இந்த வாலை ஆட்டிக்கிட்டு கூடாது. இந்த தீமோத்தேயுக்கு பேரே வாலாட்டுறது தான். ஏற்கனவே அங்கே வந்து மூன்றாவது புருஷன் இரண்டாவது மனைவியாகிய பிரின்ஸ் கால்வினுக்கு அறிக்கை வாசிக்க செய்து பெரிய ஆர்டர் கொடுத்தார். நான் bishop, அங்கே உள்ள குருவானவருக்கு நீ மூன்று அறிக்கை வாசி என்று சொல்லி உத்தரவு கொடுத்து அந்த கல்யாணம் செல்லாது என்று சொல்லி அரசாங்கத்தில் தள்ளி தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கிறது. அதை பதிவு செய்யப்படாமல் தடைபட்டிருக்கிறது. என்னவென்றால் இந்த பிரின்ஸ் கால்வின் வந்து மனைவி இறந்து விட்டார்கள். இறந்து விட்டால் வேற எத்தனையோ விடோ விடோக்கள் இருக்கிறாங்க, அவங்கள திருமணம் பண்ணலாம். ஆனால் இந்த லேடி வந்து ஏற்கனவே இரண்டாவது மனைவியாக ஒரு கணவருக்கு கட்டப்பட்டிருக்கிறார். அவர் தன்னுடைய மகளை கற்பழித்த வழக்கில் தீர்ப்பு ஆகப்பட்டு அவர் ஆயுள் கைதியாக இருக்கிறார். அந்த ஆயுள் கைதி வழக்கில் இந்த அம்மாவும் உள்ள கேஸில் இருக்காங்க. தன் கணவருக்கு எதிராக அப்ரூவர் ஆகி தன்னை விடுவித்துக் கொண்டு அந்த கணவர் சிறையில் இருக்கிறார், ஆயுள் கைதியாய். இந்த நேரத்தில் பிரின்ஸ் கால்வினை திருமணம் செய்து வைக்கிறதுக்கு அந்த குருவானவர் நான் கொடுக்க மாட்டேன், இது அறிக்கை வாசிக்க மாட்டேன் என்று சொல்ல, இவர் நான் தான் bishop, ஏன்ட்ட அதிகாரம் இருக்கிறது, நீங்க வாசிக்கியா இல்லையா என்று சொல்லி அதிக உத்தரவு ரிட்டர்ன்ல கொடுத்தார். ஆகவே அவர் என்ன பண்ணார், நான் வாசிக்க பக்கத்து சர்ச்சில் நீங்க வாசி கல்யாணம் கட்டுங்கன்னு சொல்லி திருச்சபை மக்கள்லாம் எதிர்ப்பு கொடுத்தனால இன்னொரு சபையில போய் கல்யாணம் கட்டிருக்காங்க. எத்தனை வயசுல? அறுபதாவது வயசுல, கல்லறைக்குள்ள போற வயசுல கல்யாணம் கட்டுறாங்க. இப்போ இவர் தான் இப்போ எங்கே வந்திருக்கிறாரு, நான் உங்களுக்கு இத்தனை பவுன் தங்கம் தாரேன், உனக்கு இத்தனை லட்சம் தாரேன், எனக்கு ஓட்டு போடு என்று என்னுடைய பழைய வீடியோக்கள் நீங்கள் பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த பிரின்ஸ் கால்வினுடைய திருவிளையாடல். இந்த திருவிளையாடல் இவரும் இப்போ திரு ஈரோடு சேலத்தில் நான்கு குருவானவர்கள் பேராயர் பட்டியலில் இருக்கிறார்கள். அதில் ஒன்று இந்த இவரும் இருக்கிறார். அப்ப இப்படி தில்லுமுள்ளு பண்ணுகிறவர் தான் யாரு? தீமோத்தேயு. ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருபத்தஞ்சு கோடி பிஎஃப் பணத்தை வாயில போட்டார். ப்ராவிடன்ட் ஃபண்ட் பணத்தை வாயில போட்டு அது உயர்நீதிமன்றத்தில் இவருக்கு எதிராக தீர்ப்பு வந்து திரும்பி உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்குக்காக செயல்பட்டவர்களை பிரின்ஸ் கால்வின் ஆட்கள் அடித்து கொலை செய்து விட்டார்கள்.
கொலையே செய்து விட்டார்கள். அவர் திருப்பூர்கார், அவர் ஜெயக்குமார். அவரை இந்த பிரின்ஸ் கால்வின் பிரின்ஸ் கால்வினுடைய கூட்டணி அடியாட்களும் சேர்ந்து அவரை அடித்து மண்டையில காய வர வைத்து அவரை ஆஸ்பத்திரி சேர்த்து அவர் செத்து போய்விட்டார். அப்ப இப்படி ஒரு கொலைகார பாவிகளை நீங்க bishop னு சொல்லி பேர் தேர்ந்தெடுப்பதற்காக இந்த திருமணம் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப எல்லாமே ஊழல், எங்கு பார்த்தாலும் ஊழல். இன்னும் அடுத்தடுத்த வீடியோ வரும் பாருங்க. இவர் பெர்னாண்டோ சத்யராஜா மற்றும் யார் யார் கூட சேர்ந்து பெரிய பெரிய ஊழல்கள் செய்தார்கள் என்பது பெரிய பட்டியல் வரப்போகிறது, பெரிய ஆபத்து வரப்போகிறது, விடமாட்டோம். ஆகவே கர்த்தர் ராஜரீகப்படுகிறார். ஊழல்களை எதிர்க்கிறதுக்காக நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். இந்த ஊழல்வாதிகளை திருச்சபை விட்டு, திருமண்டலத்தை விட்டு, சிஎஸ்ஐ த்ரீயை விட்டு துரத்தி அடிக்க வேண்டும். அதற்கு தான் இந்த ஆன்மீக அணி, இந்த ஸ்பிரிச்சுவல் விங். இதில் ஆன்டி கரப்ஷன் என்கிற ஒரு முக்கியமானதை வைத்திருக்கிறோம். அது பள்ளிக்கூடங்கள், கட்டிடங்கள் எதையும் லீஸு கொடுத்தாலோ விற்பனை செய்தாலோ அதை எதிர்ப்பதற்காகவும், போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்ஃபர், இதுக்கு லஞ்ச லாவணிங்க வாங்கினால் அவர்களை கையங்கலமாக பிடித்து அவர்களை நிர்வாகத்தை விட்டு நீக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய தலையாய கடமை. இதில் இணையக்கூடிய நண்பர்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். பிரபலமானவர்கள்லாம் இந்த அணியில் வந்து இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆந்திரா, தெலுங்கானா, இன்னும் கடப்பா இந்த பகுதியிலிருந்தெல்லாம் வந்து இணைந்திருக்கிறேன். கேரளாவிலிருந்து வந்து இணைந்திருக்கிறீர்கள். உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்னும் அதற்குரிய ஃபார்மேட் டிசைனிங்காக இருக்கிறது. அதை டிசைன் பண்ணி வந்த பிறகு நான் அதை வெளியே விடுவேன். நீங்கள் எல்லாரும் ஒரு ஒரு டயசிஸுக்கு ஏழு பேர், ஒரு பாஸ்டேட்டுக்கு ஏழு பேர், இப்படி பொறுப்புகள் கொடுக்க போகிறோம். இது ஒரு பெரிய பதவி அல்ல, இது வந்து ஆன்டி கரப்ஷன் விங் தான். அதிகாரிகள் போல நாம் என்ன செய்யணும், தவறுகளை எடுத்து ஆதாரத்தோடு எடுத்து நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும். இன்னொரு வீடியோ நாளைய தினம் அது வெளியாகும். இரண்டு மாஃபியாக்கள், அதாவது கத்தோலிக்க திருச்சபையை விற்ற மாஃபியா, சிஎஸ்ஐ திருச்சபை சொத்துக்களை விற்ற மாஃபியா. அவர் கத்தோலிக்க திருச்சபையில் ஐயாயிரம் கோடி சொத்தை விற்ற மாஃபியா, இது பலாயிரம் கோடி சொத்துக்களை விற்ற மாஃபியா. இரண்டு பேருக்குள்ள ஐக்கியம் என்ன? தமிழ்நாடு அரசுக்கும் இந்த இரண்டு பேருக்கு உள்ள உறவு என்ன? இது உயர்நீதிமன்றத்தில் என்னெல்லாம் தீர்ப்பு வந்திருக்கிறது என்பதை குறித்து விரிவான விளக்கத்தை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் வெளியிடுகிறேன். அது நாளை தினம் ஒளிபரப்பப்படும். ஆகவே இந்த மதுரை ராம்நாத் டயசிஸ் உள்ள எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், இது ஸ்டே ஆகிவிட்டது. எப்படியும் தீர்ப்பு நிச்சயமாக ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி தீர்ப்பு வரும். நிச்சயமாக கமிட்டி கலைக்கப்படும். நீதிபதிகள், ஓய்வு பெற்ற நீதிபதிகளை நியமிப்பார்கள் உயர் நீதிமன்றம். அதே போல திருநெல்வேலியையும் கமிட்டி கலைக்கப்படும். உயர்நீதிமன்ற நீதிபதிகளை உயர்நீதிமன்றம் வழங்கும் என்பதில் மாற்றுகிறதில்லை. அந்த திருநெல்வேலிக்கும் ஆகஸ்ட் மாதத்திற்கு பதினஞ்சாம் தேதிக்கு பதினாலாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு என்று கேள்விப்படுகிறேன். ஆகவே மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.